ஹாய் மக்களே, thank you so much for வாட்சிங் this recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான கேசரி ரெசிபி தான் நான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டில் ஒரே ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கேசரி ஆறின பிறகு கூட ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் கட்டிகள் படாமல் சாஃப்டாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ கடாய் ஹீட் பண்ணிக்கலாம். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் மெல்ட் ஆனதுக்கப்புறமா கொஞ்சமாக இதில் முந்திரி ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரி ஆட் பண்ணி ஒரு ஹாஃப் மினிட் போல் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு பத்து பதினஞ்சு போல் கிஸ்மிஸையும் ஆட் பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து விட்டுருங்க. இப்போ இந்த முந்திரி வந்து நல்லா ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகும். கிஸ்மிஸ் வந்து நல்லா உப்பி பலூன் ஸ்டேஜுக்கு வரும். முந்திரி திராட்சை இது மாதிரி வறுத்து விட்ட பிறகு ஒரு பவுலுக்கு வந்து நம்ம மாற்றி வச்சுக்கலாம். இப்போ இதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு ரவை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து மெஷரிங் கப்பில் வந்து இந்த மெஷர்மெண்ட் சொல்லியிருப்பேன். நீங்கள் வந்து வீட்டில் இருக்கிற எந்த கப்லனாலும் நீங்கள் வந்து மெஷர் பண்ணிக்கலாம். ரவையை ஆட் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேம்லேயே ஒரு two two to three minutes வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. ரவை வந்து மணல் மணலாக வரும், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இந்த ஸ்டேஜுக்கு வரும். இப்போ இந்த ரவை எல்லாத்தையுமே இன்னொரு பவுலுக்கு மாற்றி இது நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ இதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துருக்கோம்ல, இந்த ஒரு கப் அளவு ரவைக்கு மூணு கப் அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றணும். நம்ம ரவையை வந்து எந்த பவுல்லையோ கிண்ணத்துலையோ இல்லைன்னா டம்ளர்லையோ எதில் மெஷர் பண்ணுறோமோ அதுலேயே நீங்கள் தண்ணியும் அதில் வந்து மெஷர் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இது கூட நம்ம கொஞ்சமாக ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஃபுட் கலர் வந்து ஆப்ஷனல் தான், வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஃபுட் கலர் ஆட் பண்ண வேண்டாம். அப்படி இல்லைன்னா அந்த குங்குமப்பூவை கொஞ்சமாக சுடுதண்ணியில் போட்டிங்கன்னா அதில் கூட நமக்கு வந்து எல்லோ கலர் கிடைக்கும், அதை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கிறது பார்த்தீங்களா, இந்த இந்த கொதிக்கிற ஸ்டேஜில் ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுட்டு இந்த ரவையை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கட்டிகள் படாத அளவுக்கு இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இதில் கட்டிகள் வந்து சீக்கிரமாகவே படும். அந்த த கொதிக்கிற தண்ணியும் ரவையும் சேர்ந்தா உடனேமே கட்டிகள் ஃபார்ம் ஆகும். நம்ம கட்டிகள் படாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். ஃப்ளேம் வந்து சிம்லேயே தான் இருக்கும். இந்த ஸ்டேஜில் தான் ரவை வந்து நல்லா வேகும். நம்ம அதனால் பொறுமையாக கொஞ்சம் ஒரு டூ மினிட்ஸ் போல் இது மாதிரி கலந்து விட்டிங்கன்னா நல்லா கட்டியாகி ரவையெல்லாம் வெந்து ஒன்று போல் வரும். இப்போ நான் எடுத்து காமிக்கிற பாருங்க, இப்போ பார்த்தாலே தெரியும் ரவை எல்லாமே சூப்பராக வெந்து சாஃப்ட் ஆயிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து சீனி ஆட் பண்ணிக்கலாம். சீனி வந்து ஒரு கப் அளவுக்கு ரவைக்கு ஒன்றே கால் இதுதான் அளவு. ஒரு கப் ரவை, மூணு கப்பு தண்ணி, ஒன்றே கால் கப் அளவுக்கு சீனி, இதுதான் மெஷர்மெண்ட்டு. சீனி ஆட் பண்ணிவிட்டு ஃப்ளேமை சிம்லேயே வச்சுட்டு நல்லா கிண்டி விடுங்க. இந்த ரவை வந்து மறுபடியும் இலகி நல்லா வரும். இப்பயும் கட்டி ஃபார்ம் ஆகும். அதனால் நம்ம கைவிடாமல் கிளற மாதிரி இருக்கும். நீங்கள் இது மாதிரி ஒரு வயர் விஸ்க் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கட்டிகள் ஃபார்ம் ஆகிறது வந்து ஈஸியாக வந்து தடுக்க முடியும். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டிங்கன்னா ஒன்று போல் வருது பார்த்தீங்களா. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ரெண்டு ஏலக்காய் தட்டி ஆட் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சை இருக்குது பார்த்தீங்களா, அதையும் ஆட் பண்ணிவிட்டு இது மாதிரி ஒன்று போல் நல்லா கலந்து விட்டுருங்க.
இப்போ இந்த ஸ்டேஜில் ஃப்ளேம் வந்து சிம்லே தான் இருக்கணும். நம்ம வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் வந்து கால் கப் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த எண்ணெய் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் இல்லைன்னா வாசனை இல்லாத நீங்கள் எந்த வெஜிடபிள் ஆயில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு இது மாதிரி பொறுமையாக கலந்து விட்டுருங்க. இது போட்டு ரொம்ப போட்டு மிக்ஸ் பண்ண வேணும்னு அவசியம் கிடையாது. இது மாதிரி லேசாக கலந்து விட்டாலே போதும். இந்த ரவை கூட எண்ணெய் நல்லா மிக்ஸ் ஆகி இந்த கட்டிப்படாமல் இருக்கணும், அதாவது களி மாதிரி ஆகாமல் இருக்கணும்னா இந்த எண்ணெய் சேர்க்குறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டெப்பு. இப்போ தலை தலைன்னு வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ இந்த பண்ணி ஒரு ஒரு நிமிஷம் தான் இருக்கும்.
எண்ணெய் ஆட்
ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே இந்த சட்டியில் உள்ள ரவை எதுவுமே ஒட்டாமல் இந்த மாதிரி சூப்பராக பிரிஞ்சு வர ஸ்டார்ட் ஆகும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கப்புறம் தட்டு போட்டு மூட வேண்டாம். தட்டு போட்டு மூடிங்கன்னா அது வாட்டர் ட்ராப்லெட்லாம் ஃபார்ம் ஆகி உள்ளே விழுந்துடும். இதுதான் பெர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. நான் சொல்லியிருக்கிற மெஷர்மெண்ட்டோட நான் சொல்லியிருக்கிற டிப்ஸையும் சேர்த்து ஃபாலோ பண்ணுங்கள். ரவா கேசரி வந்து சூப்பராக வரும். கண்டிப்பாக அந்த ரெசிபி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு உங்களோட கமெண்ட்ஸ் வந்து எங்கிட்ட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ரெசிபியில் எதுவும் டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். ரெசிபி பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.